நண்பர்கள் வணக்கம். ஆசிரியர்களுடைய அறப்போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்கள், தலைவர்கள் தொடர்ந்து இந்த களத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறாங்க, ஆதரவு தெரிவித்து கொண்டே இருக்கிறார்கள். சரிங்களா? ஆக அரசியல் கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகளே பல்வேறு முக்கியமான வேலைகளை விட்டுட்டு அந்த போராட்ட களத்திற்கு செல்கின்றார்கள் என்றால் அந்த போராட்டத்துடைய வலிமை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கு சென்று ஊக்கமளிக்கிற போது அவர்களுக்கு மனம் சோர்வடையாமல் இருப்பதற்கான சூழல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இன்னும் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து இருக்கின்ற ஆசிரியர்கள் தயவு செய்து தொடர்ந்து அந்த போராட்ட களத்திற்கு செல்லுங்கள். வெற்றியை கிட்ட நெருங்கிவிட்டது என்று நினைக்கலாம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று, தாள் இரண்டு இரண்டிலுமே தேர்ச்சி பெற்று சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து இன்னும் இந்த செய்தி தெரியாமல் இருக்கின்ற நபர்கள் ஏராளமான நண்பர்கள். அவர்களுக்கு தயவுசெய்து இந்த வீடியோவை எப்படியாவது இந்த போராட்டத்திற்கான செய்தியை அவர்களுக்கு தெரிவித்து போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்குமாறு அனைத்து நண்பர்களிடம் நம்மளுடைய சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி.